Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து ஒளவையார் பாடல்கள் நம்ம பார்க்க போகிறோம். 6th 12th standard வரையும் ஔவையார் பற்றி எந்தெந்த ஸ்டாண்டர்டில் எந்தெந்த இயலில் இருக்கோ அதெல்லாம் நம்ம மொத்தமாக சேர்த்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா 6th standard new புக்கில் இயல் 4ல் மூதுரை ஔவையார் பாடல் இருக்குது. பாடல் பார்க்கலாம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான். மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற மூதுரை பாடலை பாடியவர் வந்து ஔவையார். மாசற, இந்த மேலே இருக்க அந்த 4 வரிகளில் மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்தல், தேசம்னா நாடு. ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி போன்ற நூல்களை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஔவையார். ஔவையாருடைய நூல்கள் ஆத்திச்சூடி தெரியும். அதுக்கப்புறம் கொன்றை வேந்தன், நல்வழி போன்ற நூல்களையும் இயற்றியிருக்காரு. மூதுரை என்ற நூலின் ஆசிரியர் ஔவையார். மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். மூதுரையில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா 31 பாடல்கள் வந்து இருக்கு. இந்த லெசனில் புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். மாணவர்கள் நூல்களை வந்து மாசற கற்க வேண்டும். இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் எல்லாம். மாசற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மாசு கூட்டல் அற. குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் குற்றம் இல்லாதவர். சிறப்பு கூட்டல் உடையார் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் சிறப்புடையார். அடுத்து 8th ஸ்டாண்டர்டில் 7வது எல்ல அறிவுசால் ஔவையார் பாடல் இருக்கு, பார்க்கலாம் கொஸ்டின்ஸு. எந்த மன்னனின் அன்பினால் ஔவையார் அரண்மனையிலேயே தங்கிவிட்டார்? ஆன்சர் அதியமானின் அன்பினால். கரும்பை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்தவர்கள் அதியமானினுடைய முன்னோர்கள். யாருடைய முன்னோர்கள் கரும்பை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்தாங்கன்னா அதியமானினுடைய முன்னோர்கள். அதியமான் அரிய நெல்லிக்கனியை யாருக்கு வழங்கினார்? ஆன்சர் ஔவையாருக்கு. நாட்டை காக்கும் பொறுப்பை உடைய நீ இதனை உண்ணாமல் எனக்கு கொடுத்து விட்டாயே என்று ஔவையார் யாரிடம் வந்து கூறினார்னா அதியமானிடம். என்னை போன்ற ஒரு அரசன் இறந்து போனால் வேறு ஒருவர் அரசராகி விடுவார். ஆனால் உங்களை போன்ற அறிவிற் சிறந்த புலவர் மறைந்தால் அந்த இழப்பை யாராலும் ஈடு செய்ய முடியாது என ஔவையாரிடம் கூறியவர். இந்த வரி யார் யாரிடம் சொன்னது அப்படின்னா அதியமான் வந்து ஔவையாரிடம் சொன்னது. சிறு இலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின் அகத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கு நீந்தனையே என்ற பாடல் வரியை பாடியவர் வந்து ஔவையார். அதியமானுக்காக தொண்டைமானிடம் தூது சென்றவர் வந்து ஔவையார். அதியமானுக்காக தொண்டைமானிடம் தூது சென்றவர் ஔவையார். தொண்டைமான் யார் மீது படையெடுக்க ஆயத்தமானார்? ஆன்சர் அதியமான் மீது.
அதியமான் போரை ஏன் விரும்பவில்லை? நிறைய மனித இழப்புகள் ஏற்படும் என்பதால் அதியமான் போரை விரும்பவில்லை. தொண்டைமானிடம் பேசி போரை தடுத்து நிறுத்தியவர் ஔவையார். தொண்டைமானிடம் படைக்கருவிகள் எவ்வாறு காட்சி அளித்தன? ஆன்சர் புத்தம் புதிதாய் நெய் பூசப்பட்டு இருந்தது. ஔவையார் தொண்டைமானிடம் அதியமான் போர்க்கருவிகள் பற்றி கூறிய போது என்னன்னா நுனி ஒடிந்தும் கூர் மழுங்கியும், அடிக்கடி போர் புரிவதால் நுனி ஒடிந்தும் கூர் மழுங்கியும் காணப்படுது அதியமானினுடைய போர்க்கருவிகள் என சொன்னவர் ஔவையார். யாரிடம் சொன்னார்னா தொண்டைமானிடம் சொன்னார். ஔவையாரின் சொல்லின் உட்பொருளை அறிந்து கொண்டு போர் வேண்டாம் என்று முடிவு செய்தவன் தொண்டைமான். அடுத்து பார்த்தீங்கன்னா 12th 4வது இயல்ல புறநானூறு ஔவையார் பற்றி வந்திருக்கு, பார்க்கலாம். ஔவையாருக்கு யார் பரிசில் தராமல் காலம் தாழ்த்தினார்? ஆன்சர் அதியமான் நெடுமான் அஞ்சி. புறநானூற்றினுடைய வேறு பெயர்கள் புறம் புறப்பாட்டு. தமிழரின் போர், வீரம், நாகரீகம், பண்பாடு, நெறிப்பட்ட வாழ்க்கை முதலியவற்றை விளக்கமாக எடுத்துரைப்பது புறநானூறு. அதியமானிடம் நட்பு பாராட்டி அவருக்காக தூது சென்றவர் ஔவையார். யாரிடம்னா தொண்டைமானிடம். ஔவையார் பாடிய பாடல்கள் எத்தனை கிடைத்துள்ளன? ஆன்சர் அகநானூறில் 4 பாடல்கள் இருக்குது. குறுந்தொகையில் 15 பாடல்கள் கிடச்சிருக்கு. நற்றிணையில் 7 பாடல்கள், புறநானூறில் 33 பாடல்கள் என மொத்தம் 59 பாடல்கள் ஔவையாருடைய பாடல்கள் கிடைத்துள்ளது. அறிவும் புகழும் உடையோர் மாய்ந்தென்ன வருந்தலை உலகமும் அன்றே அதனால் காவினோம் கலனை சுருக்கினம் களைப்பை என்ற பாடல் வரியை பாடியவர் ஔவையார். ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் போன்ற நல் இயல்புகளை சிறப்பித்து கூறுவது பாடான் திணையாகும். பரிசில் துறை என்பது பரிசு வேண்டி வாயிலில் நிற்பது. வாயிலோயே என்பதன் பொருள் வாயில் காப்போனே. வள்ளியோர் என்பதன் பொருள் வள்ளல்கள். வயங்கு மொழி என்பதன் பொருள் விளங்கும் சொற்கள். வித்தி என்பதன் பொருள் விதைத்து. உள்ளியது என்பதன் பொருள் நினைத்தது. உரன் என்பதன் பொருள் வலிமை. கலன் என்பதன் பொருள் யாழ். கலப்பை என்பதன் பொருள் கருவிகளை வைக்கும் பை. மழு என்பதன் பொருள் கோடரி. இலக்கண குறிப்பு: வயங்கு மொழினா வினைத்தொகை, அடையா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம், அறிவும் புகழும் எண்ணுமை சிறார் இசை நிறை அளபடை. அடுத்து 6th old book Purananuru line இருக்குது, பார்க்கலாம். நாடாகும் ஒன்றோ காடாகும் ஒன்றோ அவளாகும் ஒன்றோ மிசையாகும் ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்ற பாடல் வரியை பாடியவர் ஔவையார். சங்க இலக்கியம் எத்தனை ஆண்டுகள் பழமையானது? ஆன்சர் 2000. தமிழர்களின் வரலாறு, பண்பாடு ஆகியவற்றை அறிய உதவும் நூலாக திகழ்வது புறநானூறு. சங்ககால புலவர்களில் ஒருவர் ஔவையார். அதியமானின் நண்பர் ஔவையார். அரிய நெல்லிக்கனியை அதியமானிடம் பெற்றவர் ஔவையார். சங்க காலத்தில் பெண் கவிஞர் பலர் இருந்தனர். அவர்கள் மிகுதியான பாடல்களை பாடியவர் ஔவையார். ஆத்திச்சூடி பாடிய ஔவையும் சங்க பாடல் பாடிய ஔவையும் வெவ்வேறானவர்கள். சங்க நூல்கள் என்பவை 10 பாட்டும் 8 தொகையும். புறநானூறு எந்த வகை நூல்களுள் ஒன்று? ஆன்சர் 8 தொகை. ஒன்றோ என்பது தொடரும் சொல். அவள்னா பள்ளம், மிசைனா மேடு, ஆடவர்னா ஆண்கள். 7th old புக்கில் கல்விக்கு எல்லை இல்லை ஔவையார் பாடல் வந்திருக்கு, பார்க்கலாம். கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவென்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள் மெத்த வெறும்ப தயம் கூற வேண்டாம் புலவீர் எறும்புந்தன வாயால் என்சான் என்ற பாடல் வரியை பாடியவர் ஔவையார். ஔவையாரினுடைய சமகால புலவர்கள் யார் யாருன்னா கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர். புலவர் பலர் பல்வேறு சூழ்நிலைகளில் அவ்வப்போது பாடிய பாடல்களின் தொகுப்பு தனிப்பாடல் திரட்டு. தனிப்பாடல் திரட்டை தொகுத்தவர் யார்? ஆன்சர் சந்திரசேகர கவிராச பண்டிதர். யாருடைய வேண்டுதலுக்கு இணங்க சந்திரசேகர பண்டிதர் தனிப்பாடல் திரட்டை தொகுத்தார்? ஆன்சர் ராமநாதபுர மன்னர் பொன்னுசாமியின் வேண்டுகோளுக்கு இணங்க. கைமண் அளவுனா ஒரு சான், மெத்த மிகுதியாக, பந்தயம் போட்டி, புலவீர் புலவர்களை, கலை மடந்தை அப்படின்னா கலை மகளை குறிக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோவில் ஸ்டாண்டர்ட் புக்கில் ஔவையார் பற்றின பாடல் வரிகள், அதுக்கான விளக்கம், ஸோ ஔவையார் பற்றின கொஸ்டின்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி நியூ புக் ஓல்டு புக்கு ரெண்டுலேயுமே சேர்த்து கொடுத்தாச்சு. ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு வீடியோஸ்லாம் வந்திருக்கும். படிக்காதவங்களுக்கும் ஃபுல்லாக ஔவையார் பற்றி கம்ப்ளீட் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து சிலபஸ் பேசிக்காக இருக்க ஒரு வீடியோவாக பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.